நம்ம இன்னைக்கு வைகை ஆத்து பக்கம் போகிறப்ப அண்ணாங்க எல்லாரும் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அண்ணன் புழுவை சாப்பிட்டு சொல்லிருக்க. ஹாய் சொல்லு தம்பி. வீடு தெரியாமல் வந்திருக்கியா? ஏய் அண்ணன் ஒரு மீனை தூக்கிட்டாப்புல லபக்குன்னு. வாங்க அங்கே தம்பி ஒரு ஜிலேபியை பிடிச்சிட்டாப்புல. இது என்ன மாவானே? என்னண்ணே? இல்லை அண்ணன் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாவுங்களா? மாவு. ஆ ஆ. ம் ம். உங்கள் பேருண்ணே?
என் பேர் மாயன்.
மயானிங்களா? நீங்கள் இதே வேலை தானா இல்லை வேறு வேலை பார்க்குறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் இருந்ததுங்களா?
லீவ் டயத்தில் வருவேன்.
லீவ் டயத்தில் மட்டும். தினமும் இது ஒரு ஹாபிட் மாதிரியா இல்லை எப்படிண்ணே?
ஒரு பார்ட் டைம்.
பார்ட் டைம் மாதிரி.
ஏம்மா
இதான் நிறையா மீன் இருக்குது. அங்கே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறையா மீன் இருக்கனால அண்ணன் அவங்க எல்லாரும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தை போகிற வழியில் நிறையா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்க பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். KB group Madurai channel சார்பாக அண்ணன் ஜஸ்ட் மிஸ் ஒரு மீன் தப்பிச்சு ஓடிருச்சு. அண்ணன் மறுபடியும் முயற்சிக்கிறாப்புல. நிறையா மீன் பிடிக்கிறாங்க. பொறுமை பொறுமை அதிகமாக அண்ணன்ட்ட இருந்து ஒரு மீன் அடிச்சு தப்பிச்சு போயிடுச்சு. ஒரு மீன் துள்ளி குதிச்சு விளையாடுது.
என்னம்மா?
நம்ம வந்த நேரமா என்னன்னு தெரில, ஒரு மீன் கூட கடிக்காம இருக்கு. ஒரு மீன் இப்போதான் அண்ணன் மாவு போட்ட தூண்டிய லைட்டாக ஆட்டி பார்த்துட்டு ஆட்டி பார்த்துட்டு போகுது. நிறையா மீன் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. கேமராவில் பதிவாகுதா என்னன்னு தெரியலை. அண்ணே இவங்க எல்லாரும் ஆர்வமாக மீன் பிடிக்கிறதுல நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அண்ணே அவங்களோட பார்ட் டைம் ஜாப் தான் இருக்காங்க. பார்ட் டைம் ஜாப்பில் அண்ணன் அண்ணே ஒரு மீனை தூக்கிட்டாப்புல. ஜிலேபி மீன் அண்ணன் தூக்கிட்டாரு. அண்ணன் ஜிலேபி மீனை தூக்குன உடனே தம்பி சின்ன பிள்ளையா தம்பி அந்த மீனை பிடிக்கிறதுக்காக மட்டும் ரொம்ப ஆர்வமா இருக்காப்புல. தம்பி ரொம்ப ஆர்வமா மீன் வந்த உடனே அந்த மீனை ஃபுல்லாக தம்பி தூக்குறது எடுக்கிற வேலை தான். அண்ணன் தூண்டி முள்ள எடுத்து கொடுத்த உடனே தம்பி பைக்கெட்டில் சேகரிக்கிற வேலை தான் தம்பியோட வேலை போல. மறுபடியும் அண்ணன் புழுவை கோக்குறாப்புல. அண்ணே அப்படியே ஒரு ஹாய் சொல்லிருங்கண்ணே, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
புரியல, உடனே போயிரும்னே, 1 ஹவர்ல வந்துடும்.
என்ன
KB group Madurai.
KB group Madurai, KB group Madurai.
ஏதோ எங்கனால முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி போட்டுருவான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அங்க இப்பதான் ஒரு மீனை வந்து பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. அண்ணே அவங்க நிறைய பேரு மீன் பிடிக்கிறாங்க. தம்பி கூட ஆர்வமா வந்து ஒரு தம்பியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. மறுபடியும் ஒரு மீன் கடிக்குது. அண்ணே ஆயத்தமாயிட்டு இருக்காப்புல. அழகா அப்பதான் கடிச்சு கடிச்சு பாக்குது. அண்ணே ரொம்ப பொறுமையா நிதானமா அந்த மீனை எவ்வளவு சேஃப்டியா தூக்க முடியுமோ அவ்வளவு சேஃப்டியா அண்ணன் இது பண்றாப்புல. மீன் பிடிக்கிறது ஒரு கலை தான் உங்களுக்கு. மறுபடியும் அண்ணன் இன்னொரு மீன் இன்னொரு கண்டை அடிச்சிட்டாப்புல. தம்பி ஆர்வமா பிடிச்சிட்டாப்புல. தம்பி தெளிவா மீன் தூக்குறதுல எக்ஸ்பர்ட் பொழுதுக்க. தம்பி ரொம்ப தெளிவா மீனை ஃபுல்லா கவர் பண்ணி கவர் பண்ணி எடுக்கிறாப்புல.
என்ன என்ன
மறுபடியும் அண்ணன் புழுவை கோருக்கிறாப்புல. அந்த புழு கோருக்கிறதே ஒரு தனி கலை மாதிரி அண்ணன் வச்சிருக்காப்புல. சரு சருன்னு அண்ணன் புழு, அந்த புழு ஒரு தடவை ஒரு மீன் கடிச்சிருச்சா அடுத்த செகண்ட் அந்த புழுவவே அண்ணன் தூக்கி எரிஞ்சிடுறாப்புல. எரிஞ்சிட்டு அடுத்தடுத்து புது புது புழுவா சொருகி எடுக்கிறாப்புல அண்ணன். அண்ணன் இப்ப புழு கோருக்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அழகா அந்த புழுவவே அந்த தூண்டி முள்ளு நிறையா அந்த புழுவை சைஸா கோர்க்கிறது. இந்த கோர்க்கிறக்கே ஒரு தனி கலை வேணும் பொழுது. அண்ணன் அதுல எக்ஸ்பர்ட் பொழுதுக்கு. அந்த அளவுக்கு அண்ணன் புழுவை கோர்த்து அந்த புழுவுலயே ஒரு முடிச்சு போடுறாருன்னா பாத்துக்கோங்க. அந்த முடிச்சு போடுறது யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அண்ணன் முடிச்ச போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அந்த ஒரு முழு புழுவை அப்படியே அண்ணன் இது பண்ணிடுறாப்புல. மறுபடியும் அங்கிட்ட ஒரு 4-5 பேர் மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அண்ணன் அந்த புழு முடிச்சு போடுறது அது ரஜினி ஸ்டைல் மாதிரின்னு கூட வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அண்ணன் சிரிப்பை பாத்தீங்களா, அப்படியே புன்னகை மன்னர் மாதிரியே இருக்காப்புல அண்ணன். மறுபடியும் அண்ணன் தூண்டி முள்ள உள்ள இறக்குறாப்புல. அண்ணே அந்த தூண்டி முள்ளு போட்ட உடனே அண்ணன் தூண்டிய பார்த்த உடனே அந்த மீன் ஃபுல்லா ஓடியாருன்னா பாத்துக்கோங்க. இப்பதான் போட்டாங்க, புழு அப்படியே அத்துட்டு கிளம்பிடுச்சு. பாதி புழு அந்த மீன் தூக்கி போச்சு. என்னவே ஏமாத்துதுப்பா.
நம்ம இங்க மாவு பிணைஞ்சு போட்டு ஒரு ஜிலேபி கண்டையை தூக்கிட்டாங்க. ஜிலேபி கண்டை எடுத்துட்டாப்புல அண்ணே. மாவு உருண்டை போட்டு பொறுமையா நிதானமா நல்லா திறமையா எடுத்துட்டாப்புல. தம்பி எவ்வளவு ஆர்வமா பாருங்க அந்த மீனை எவ்வளவு தான் சைஸா உள்ள போட்டுறா. தம்பி கெட்டியா பிடிச்சிருவியாமா? தம்பி அந்த மீனை கெட்டியா பிடிச்சிருவியா? ஆ? அண்ணே ட்ரைனிங் கொடுக்குறாப்புல தம்பிக்கு.
இதெல்லாம் போடாதானே, இதெல்லாம் போடாதானே எனக்கு
என்னண்ணே ஓடி போய் குத்திட்டு அண்ணே மாவை போட்டு மாவை போட்டு மீனை ஃபுல்லாக வர வச்சு வர வச்சு ஒரு அண்ணன் அங்கிட்டு மாவு உருண்டை எறிகிறாப்புல. அண்ணே மறுபடியும் புழு கோர்க்கிறாரு. அடுத்து ஒரு மீன் கடிக்குது. அண்ணே அப்படியே பொறுமையாக நிதானமாக அந்த மீனை உத்து நோக்கி பார்க்குறாப்புல. அண்ணன் எந்த அளவுக்கு பொறுமைன்னு கேட்டிங்கன்னா நிதானமாக பொறுமையாக இருக்காப்புல. தூக்கிட்டாப்புல அண்ணன் ஒரு மீனை. வெற்றிகரமா அண்ணன் ஒரு மீனை தூக்கிட்டாரு. அந்த மீனை தூக்குன உடனே அண்ணன் ஃபேஸ்ல ஒரு புன்னகையை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. அண்ணன் அந்த மீனை எடுத்துட்டு பையில போட சொல்லி ஒரு பையா பார்த்துட்டு வந்துட்டாப்புல. ஆட்டோக்காரண்ணே பைக்கில் போட்டாப்புல. அண்ணன் டவுசர் பையில சொருகுறாப்புல மீனை தூக்கி. அண்ணன் உத்து நோட்டு அண்ணனோட மிதப்பு. அண்ணன் இன்னொரு மீனை ட்ரை பண்ணிட்டாப்புல. அந்த மீன் வந்துட்டு வந்துட்டு அப்படி ஓடுது பாருங்க. அழகா தண்ணிக்குள்ள காண கண்கொள்ளாத அளவுக்கு. மறுபடியும் மறுபடியும் நிறைய பொறுமை தேவைப்படுது. அண்ணனை ஏமாத்திட்டு போயிடுச்சு மறுபடியும் மீன். மீன் பிடிக்கிற ஒரு தனி கத்தி தலை தான் போகுது. அப்படி அழகா மிதப்பு வந்து அப்படி அழகா டைங் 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 டைங்னு அடிக்குது. அண்ணன் இன்னொரு மீன் அடிக்க போறாரு பாருங்க. ரொம்ப பொறுமையா நிதானமா அந்த மீனை உத்து நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்காப்புல.
அண்ணன் இன்னொரு மீன் அண்ணனை கட்டி அண்ணனை விளாட்டு காமிச்சிட்டு இருக்கு ஒரு மீனை. அண்ணன் புழு உருவிட்டு போயிருச்சு. நம்ம இன்னைக்கு மதுரை வைகை ஆற்றுல மீன் பிடிக்கிற எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். கேபி குரூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. அனைத்து அண்ணனுக்கும் ஹாய் சொல்லிட்டு நம்ம கிளம்புவோம் அடுத்த வேலையை பார்த்துட்டு. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் நாம் உங்களை சந்திப்போம்.